அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் நமக்கு பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தருணங்களிலேயும் பல்வேறு விதமான சிறப்பு வழிபாடுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த வழிபாடுகளின் வரிசையில் அமைந்ததுதான் கிரகண தொழுகை. சூரியனோ சந்திரனோ கிரகணம் பிடிக்கின்ற பொழுது அதற்காக வேண்டி சிறப்பு தொழுகைகளை, சிறப்பு நன்மையான காரியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த வழிபாடுகளை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், இதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை பற்றி அறிவதற்கு முன்னால் இந்த கிரகணத்தை பற்றியான நம்பிக்கை மக்களுக்கு மத்தியிலே எவ்வாறு இருந்தது என்பதை அறிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த அறியாமை கால சமூகம் சூரியனோ சந்திரனோ கிரகணம் பிடித்து விட்டால் அவர்கள் அதை எப்படி நம்பினார்கள் என்றால், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏதேனும் ஒரு முக்கிய பிரமுகர், அந்தஸ்து மிக்க மனிதர், அவருடைய பிறப்பிற்காகவோ இறப்பிற்காகவோ இந்த சூரியனோ சந்திரனும் துக்கம் அனுஷ்டிக்கும், அதனால்தான் இந்த கிரகணம் பிடிக்கிறது என்கின்ற ஒரு தவறான நம்பிக்கையிலே மக்கள் எல்லாம் இருந்தார்கள். ஏனென்றால் நாம் இன்றைய தினத்திலே கிரகணம் எதனால் பிடிக்கிறது என்கின்ற அந்த அறிவியல் யுகத்திலே நாம் கண்டுபிடித்து விடுகிறோம். ஆனால் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களிடத்திலே இது போன்ற அறிவியல் இல்லாததின் காரணத்தினால் இப்படி ஒரு மூட பழக்கத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ரசூலுல்லாஹுடைய மகனார் இப்ராஹிம் அவர்கள் மரணிக்கிறார்கள். அப்படி மரணித்த அந்த நாளிலே கிரகணம் ஏற்பட்டு விடுகிறது, சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இப்படி சூரிய கிரகணம் ஏற்பட்ட உடனே மக்கள் எல்லாம் என்ன பேச துவங்கி விட்டார்கள் என்றால், கசஃபத்தி ஷம்சு லி மௌத்தி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய மரணத்திற்காகத்தான் சூரியன் கிரகணம் பிடித்து விட்டது என்று மக்கள் எல்லாம் பேச துவங்கி விடுகிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு மூட நம்பிக்கை மக்களிடத்திலே நிலைத்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய மகனார் இறந்த அந்த நாளில் தனக்கு எப்பேற்பட்ட துன்பம் துக்கம் தன்னுடைய உள்ளத்திலே நிரம்பி இருந்தாலும் இந்த மூட பழக்கத்தை உடனடியாக மக்களுடைய மனதிலிருந்து களைந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உரை நிகழ்த்த துவங்குகிறார்கள். இன்ன ஷம்ச வல் கமர லா யன்கசிஃபானி லி மௌத்தி அஹதின் வலாலி ஹயாத்திஹி. சூரியனும் சந்திரனும் எந்த ஒருவருடைய மரணத்திற்காகவும் எந்த ஒருவருடைய பிறப்பிற்காகவும் கிரகணம் பிடிப்பதில்லை. ஃபஇதா ரஅய்தும், அந்த கிரகணத்தை நீங்கள் கண்டுவிட்டால் ஃபக சல்லு, நீங்கள் தொழுவுங்கள்.
இந்த சூரியனோ சந்திரனோ யாருடைய பிறப்பு இறப்பிற்காக இது கிரகணம் பிடிப்பது கிடையாது. இந்த கிரகணத்தை நீங்கள் கண்டுவிட்டால் நீங்கள் தொழுகையிலே ஈடுபடுங்கள், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் வாயிலாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார்கள். அப்போ அந்த மக்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய மரணத்திற்காகத்தான் கிரகணம் பிடிக்கிறது, சூரியன் துக்கம் அனுஷ்டிக்கிறது, சந்திரன் துக்கம் அனுஷ்டிக்கிறது என்று அவர்களுடைய மூட நம்பிக்கை இருந்து வந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் எதனால் கிரகணம் பிடிக்கிறது என்பதை அறிவியல் யுகத்தின் வாயிலாக அறிந்து கொள்ளுகிறோம். எப்படி? சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றுமே ஒரே நேர்கோட்டிற்கு வருகிற சமயத்தில் சூரியனிலிருந்து வருகிற அந்த ஒளி கதிர்கள் சந்திரனின் மீது படாமல் பூமி அதை மறைத்துக் கொள்ளுகிற போதுதான் இந்த கிரகணம், சந்திர கிரகணம் என்பது ஏற்படுகிறது. ஏன்னா நிலாவிற்கு வெளிச்சம் தருவதே சூரியன் தான். இந்த சூரியனிலிருந்து வருகிற அந்த ஒளி கதிர்கள் நிலாவிற்கு சந்திரனுக்கு செல்லுகின்ற போது அந்த இடையில பூமி வந்து நிற்கின்ற சமயத்திலே செல்லுகிற அந்த ஒளி கதிர்களை பூமி தடுத்து விடுகிறது. இதனால் தான் அந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்பது இந்த அறிவியல் யுகத்திலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இப்பேற்பட்ட இந்த நிகழ்வு நடக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்றால், அவங்க மறுமை நாள் வந்துவிட்டதோ, இந்த கிரகணத்தை அல்லாஹ் இறக்குவதின் மூலம், இந்த கிரகணம் பீடிக்க செய்வதின் மூலம் மறுமை நாள் வந்து விட்டதோ என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் அதிகம் அதிகம் பயப்படுபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது ஹதீஸ்களின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஹசஃபத்தி ஷம்சு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. ஃபகாமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸிஅன் யக்ஷா அன் தகூன ஸாஆ, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மறுமை நாள் தான் வந்து விட்டதோ என்று அஞ்சி திடுக்கிட்டு எழுந்திருப்பவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அப்போ சூரிய கிரகணம் ஏற்பட்டவுடன் அந்த செய்தி கிடைத்த உடனே அல்லாஹ்வுடைய தூதரவர்களுடைய உள்ளம் எந்த அளவு கஞ்சிருக்கிறது. மறுமை நாள் வந்து விட்டதோ, மறுமை நாளை நாம் நெருங்கி விட்டோமோ, அந்த நாளை நாம் சந்தித்து விட்டோமோ என்று அல்லாஹுடைய தூதரவர்களுடைய உள்ளம் பயத்தால் அஞ்சி நடுங்கி திடுக்கிட்டு எழுபவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை இருந்திருக்கிறது. அல்லாஹும் இந்த கிரகணத்தை எதற்காக அனுப்புகிறான், எதற்காக பீடிக்க செய்கிறான் என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விளக்கும் பொழுது கூட, வலாக்கின் அல்லாஹ் தஆலா யுஹவ்விஃபு பிஹி இபாதஹு, தன்னுடைய அடியார்களை இந்த கிரகணத்தின் மூலமாக அல்லாஹ் அச்சுறுத்துகிறான். கிரகணத்தை இறைவன் பீடிக்க செய்வதன் மூலம் அடியார்களை அல்லாஹ் அச்சுறுத்துகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அந்த அச்சத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். இப்படி ஒரு வினோதமான, எப்போதும் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வாக இல்லாமல் அந்நியமாக இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கின்ற பொழுது மறுமை நாள் தான் வந்து விட்டதோ, கியாமத் நாளை தான் நெருங்கி விட்டோமோ என்கின்ற அச்சம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை பீடித்திருக்கிறது. இதனால் அவர்கள் பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகளிலே விரைந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த கிரகணம் வந்துவிட்டால் என்னென்ன வணக்க வழிபாடுகளை, என்னென்ன நன்மையான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல இடங்களிலே சொல்லி காண்பிக்கிறார்கள். முதலிலே இந்த கிரகணம் பிடித்துவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நம்மை தொழ சொல்லியிருக்கிறார்கள். கிரகண தொழுகை என்கின்ற ஒரு சிறப்பு தொழுகையை கிரகணம் பிடித்த நேரத்திலிருந்து அது விலகிச் செல்லுகிற நேரம் வரை, அந்த கிரகணம் விலகிச் செல்லுகிற நேரம், முழுமையாக விலகிச் செல்லுகிற நேரம் வரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். இந்த தொழுகையை பொறுத்தவரையில இதை பள்ளிவாசலில் தான் நிறைவேற்ற வேண்டும். இந்த கிரகண தொழுகை என்கின்ற சிறப்பு தொழுகையை அல்லாஹுடைய தூதரவர்கள் பள்ளிவாசலில் தான் நிறைவேற்றி இருக்கிறார்கள். கிரகணம் பிடித்த உடனே அல்லாஹுடைய தூதரவர்கள் பள்ளிவாசலுக்கு விரைவாக விரைந்து வருவார்கள். அவர்கள் இந்த கிரகண தொழுகைக்காக தயாராவார்கள். தயாரானவுடன் மக்கள் எல்லாம் அவர்களுக்கு பின்னால் சஃபிட்டு நிற்பார்கள். கிரகண தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைப்பார்கள் என்று ஹதீஸ்களிலே பள்ளிவாசலில் தான் இந்த தொழுகையை தொழ வேண்டும் என்பதை குறிக்கக்கூடிய வாசகங்களிலே நிறைய ஹதீஸ்கள் இடம்பெறுகிறது. அதே போன்று இந்த தொழுகையை கூட்டாக சேர்ந்துதான் நிறைவேற்ற வேண்டும். பள்ளிவாசலில் தொழ வேண்டும் என்று இந்த தொழுகைக்கு எப்படி ஒரு சட்டம் இருக்கிறதோ அதே போல இந்த தொழுகை கூட்டாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு தொழுகையாக இருக்கிறது. இன்னும் இந்த தொழுகைக்கு கூடுதல் ஒரு சட்டம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த தொழுகைக்கு எப்படி அறிவிப்பு கொடுக்க வேண்டும். நாம் ஐந்து வேளை தொழுகைக்கு ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை கடமையான தொழுகையை நிறைவேற்றுகிற பொழுது பாங்கு என்கின்ற அழைப்பை கொடுக்கின்றோம். அதே போல கிரகண தொழுகை நிறைவேற்றுகிற பொழுது அந்த கிரகண தொழுகைக்கான அறிவிப்பை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். அஸ்ஸலாத்து ஜாமிஆ, தொழுகைக்கு ஒன்று குழும்புங்கள் என்கின்ற அஸ்ஸலாத்து ஜாமிஆ என்கின்ற அழைப்பை இந்த கிரகண தொழுகைக்காக நாம் செய்ய வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த கிரகணத்தை பொறுத்தவரையில இதை நாம் நம்முடைய பகுதியில கிரகணம் தெரிகின்றது என்றால், அதை நாம் கண்ணால் பார்க்கின்றோம் என்றால், நம்முடைய பகுதியில கிரகணம் பிடிக்கிறது என்றால் அப்போதுதான் இந்த தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். உலகத்துல ஏதோ ஒரு மூலையில கிரகணம் ஏற்படுகிறது, சவுதியில ஏற்படுகிறது, அமெரிக்காவில ஏற்படுகிறது என்பதினால் இங்கே கிரகணம் தொழுவது என்பது அறிவீனமான ஒரு செயல். ஏனென்றால் அமெரிக்காவில இரவுல சந்திர கிரகணம் ஏற்படுது என்றால் அந்த சந்திர கிரகணத்துக்காக நாம இந்த இந்திய நாட்டுல கிரகண தொழுகை, சந்திர கிரகண தொழுகை தொழ முடியாது. ஏன்னா அவர்களுக்கு சந்திர கிரகணம் பிடிக்கின்ற பொழுது நமக்கு பகலாக இருக்கும். பகல் நேரத்துல சந்திர கிரகண தொழுகை தொழுவது என்பது அறிவீனமான ஒரு செயலாக இருக்கும். அதனால் நம்ம தத்தமது பகுதியில நாம கண்களால் பார்க்க வேண்டும். அந்த கிரகணம் நமக்கு தெரிந்துவிட்டால் அப்போது இந்த அஸ்ஸலாத்து ஜாமியா என்கின்ற அழைப்பை கொடுத்து மக்களை பள்ளிவாசலுக்கு வரவழைத்து பள்ளிவாசலிலே கூட்டாக நிறைவேற்றுகிற ஒரு வணக்க வழிபாடாக இந்த கிரகண தொழுகை என்பது இருக்கிறது. இந்த கிரகண தொழுகை கிரகணம் பிடித்ததிலிருந்து அது விலகி செல்கிற வரை நாம் தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஃபஇதா ரஅய்துமூஹுமா, அவ்விரண்டையும் நீங்கள் கண்டுவிட்டால், சூரியனோ சந்திரனோ கிரகணம் பிடிப்பதை நீங்கள் கண்டுவிட்டால், வதுஉ ஹத்தா யுக்ஷஃப பிர்மாபிக்கும், அந்த கிரகணம் உங்களை விட்டு விலகிச் செல்லுகிற வரை நீங்கள் தொழுவுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். கிரகணம் பிடித்த நேரத்திலிருந்து அது விலகிச் செல்லுகிற நேரம் வரை தொழுகையிலேயும் பிரார்த்தனைகளிலேயும் பாவ மன்னிப்பு போன்ற இன்ன பிற நன்மையான காரியங்களிலேயும் நாம் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு எடுத்து சொல்கிறது. இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில இது நாம ஐந்து வேளை தொழுகை தொழுகின்றோமே, சாதாரணமான தொழுகை, அந்த தொழுகையை போன்ற அன்றாட தொழுகையை போன்ற முறை இந்த கிரகண தொழுகைக்கு கிடையாது. அன்றாட தொழுகை முறையை சற்று வித்தியாசமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். எப்படி பெருநாள் தொழுகை என்றால் அதற்கு கூடுதல் தக்பீர்கள் சொல்லப்பட்டு மற்ற தொழுகைகளை விட சற்று வித்தியாசப்பட்டு நிற்கின்றதோ, அதே போல கிரகண தொழுகை என்பது சில காரியங்களின் மூலமாக மற்ற தொழுகைகளிலிருந்து வித்தியாசப்பட்டு நிற்கின்றது. இந்த தொழுகையை பொறுத்தவரையில, கிரகண தொழுகையை பொறுத்தவரையில இது இரண்டு ரக்காத்து தொழ வேண்டும். இந்த கிரகண தொழுகையினுடைய ரக்காயத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்தீர்களே ஆனால் அது இரண்டு ரக்காத் தொழ வேண்டும். இந்த இரண்டு ரக்காயத்திலேயுமே இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும். தொழுகை வைக்கிற இமாமை பொறுத்தவரையில அவர் நாம லுஹர்ல தொழுவதை போன்றோ அசரில் தொழுவதை போன்றோ மௌனமாக இருக்கக்கூடாது. அவருடைய மனதிற்குள்ளே ஓதிக்கொள்ளக்கூடாது. சப்தமிட்டு மக்களுக்கு கேட்கும் விதமாக ஓத வேண்டும். ஜஹர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தில் ஹுசூஃபி பி கிராஅத்திஹி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிரகண தொழுகையிலே தன்னுடைய கிராத்தை சப்தமிட்டு ஓதினார்கள் என்று ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அப்ப இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும், இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும். முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால் ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஒவ்வொரு ரக்காத்திலேயும் இரண்டு இரண்டு ருக்குகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலையும் இரண்டு ரக்காத் தொழுகை என்றால் முதல் ரக்காத்திலே இரண்டு ருக்கு, இரண்டாவது ரக்காத்திலே இரண்டு ருக்கு என்று இந்த தொழுகைக்கென்று மிக முக்கியமான ஒரு வித்தியாசமாக இந்த வித்தியாசம் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை எப்படி தொழுவார்கள் என்ற ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபகப்பர தக்பீர் சொல்லி தொழுகையை துவக்குவார்கள். ஃபக்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஅத்தன் தவீலத்தன், நீண்ட நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிராஅத் ஓதுவார்கள். மற்ற தொழுகைகளுக்கு பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுருக்கமாக தொழுவதைத்தான் விரும்பி இருக்கிறார்கள். ஆனா இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில ஜமாத்தாக தொழ வைக்கப்பட்டாலும் சரி, அந்த தொழுகையை நீண்ட நெடுநேரம் தொழ வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நீண்ட நெடுநேரம் ரசூலுல்லாஹ் கிராத் ஓதுனாங்க. பிறகு சும்ம கப்பர ஃபரகஅ ருக்குஅன், பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. அன்றாட தொழுகையில நாம் எப்படி தொழுவோமோ அதே மாதிரி தொழுகையை தக்பீர் சொல்லி துவக்கி தொழுகையினுடைய ஆரம்ப துவாவை ஓதி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி துணை சூறாவை நீண்ட நெடுநேரம் நீண்ட கிராத்தாக ஓதி அதற்கு பிறகு தக்பீர் சொல்லி ருக்கு செய்ய வேண்டும். அந்த ருக்குவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ருக்குஅன் தவீலன், நீண்ட ருக்குவாக செய்தார்கள். சாதாரண தொழுகைகளிலே செய்கின்ற ருக்குவை போன்று அல்லாமல் நீண்ட நெடுநேரம் இந்த ருக்குவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடைபிடித்தார்கள். சும்ம கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ஃபகாம வலம் யஸ்ஜுத், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி எழுந்து நின்றார்கள். ருக்குவிலிருந்து எழுந்து நின்றார்கள், நிமிர்ந்தார்கள்.
ஆனால் சஜிதா செய்யவில்லை. மற்ற தொழுகைகளை பொறுத்தவரையில சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற நிலைக்கு வந்தவுடன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஜிதா செய்து விடுவார்கள். அப்படிதான் நீ நமக்கு தொழுகை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் கிரகண தொழுகையை பொறுத்தவரையில ருக்குவிலிருந்து நிமிர்ந்தவுடன் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று நிமிர்ந்தவுடன் மீண்டும் அவர்கள் கைகளை கட்டி அவர்கள் தன்னுடைய துணை சூறாவை ஆரம்பம் செய்கிறார்கள். முதல்ல தொழுகையை ஆரம்பிச்சு சூரத்துல் ஃபாத்திஹா, அதற்கு பிறகு துணை சூரா, அதற்கு பிறகு ஒரு ருக்கு செஞ்சிடறாங்க. இது எல்லாமே நீண்ட நெடுநேரம் செய்யறாங்க. அந்த ருக்குவிலிருந்து எழுந்தவுடன் சஜிதாவிற்கு செல்லாமல் மீண்டும் தன்னுடைய இரு கரங்களை தன்னுடைய நெஞ்சிலே கட்டி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கிராத்தை துவங்குகிறார்கள். அல்லாஹ் இந்த முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை தேவையில்லை, மீண்டும் விட்டதில் முன்னால் விட்டதிலிருந்தோ அல்லது வேறு ஏதேனும் துணை சூறாக்களையோ நாம் ஓதிக்கொள்ளலாம். இப்போது மீண்டும் சும்மா கப்பர, பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. அந்த ருக்குவை மீண்டும் நீண்ட நேரம் செய்கிறார்கள். பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிலைக்கு வந்துவிட்டு பிறகு அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஜிதா செய்கிறார்கள். அதற்கு பிறகு மற்ற ஏனைய தொழுகைகளை போன்றால் சஜிதா இரண்டு சஜிதாக்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு மீண்டும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இரண்டாவது ரக்காத்துக்கு உண்டான நிலையிலே வந்து நிற்கிறார்கள். அதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா நீண்ட நேரம் ஓதுகிறார்கள். தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போறாங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிமிர்கிறார்கள். நிமிர்ந்து சஜிதா செய்யாமல் மீண்டும் கிராத்தை துவங்குகிறார்கள். கிராத்தை துவங்கிவிட்டு நீண்ட நேர நேரம் ஓதிவிட்டு பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ருக்கு செய்கிறார்கள். ருக்கு செய்துவிட்டு அல்ல சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி சஜிதா செய்துவிட்டு இரண்டு சஜிதாக்கள் முடிந்தவுடன் அத்தஹியாத்திலே அமர்கிறார்கள். அதன் பிறகு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொழுகையிலே தொழுகையை முடிக்கிறார்கள். இதுதான் ஏனைய தொழுகைகளுக்கும் இந்த கிரகண தொழுகைக்கும் உண்டான வித்தியாசமாக இருக்கிறது. இரண்டு இரண்டு ருக்குக்கள், ஒவ்வொரு ரக்காத்திலேயும் இரண்டு இரண்டு ருக்குக்கள் செய்வதுதான் மற்ற தொழுகைகளை விட்டும் இந்த கிரகண தொழுகை வித்தியாசப்பட்டு நிற்கின்றது. இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில நீண்ட நெடுநேரம் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. அதிகமான கிராத் ஓதி இருக்கிறாங்க. அந்த குர்ஆனை ஓதுனது நீண்ட நிறைய வசனங்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முதல்ல ஓதும் பொழுதும் இரண்டாவது ரக்காத்தில் ஓதும் பொழுதும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். ருக்குவையும் சஜிதாவையும் ஏனைய தொழுகைகளை விட அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. இது எல்லாமே புகாரியினுடைய ஹதீஸ் கிரந்தத்துல ஆதாரபூர்வமான ஹதீஸ்களாக இந்த கிரகணத்தை பற்றியான எல்லா ஹதீஸ்களும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அடுத்தது, இது கிரகணத்துக்காக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்த சிறப்பு தொழுகை. இந்த தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு உரையும் நிகழ்த்தியிருக்கிறார்கள், bayan செஞ்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிரகண தொழுகின்ற பொழுது அந்த கிரகண தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுடைய பெருமைகளை எடுத்து சொல்லி அதற்கு பிறகு ஒரு உரையையும் மக்களுக்கு பயனளிக்கின்ற உரையையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. மறுமையை நினைவூட்டுகிற, நரகத்தினை நினைவூட்டுகிற, நரகத்தை பற்றி அச்சுறுத்துகிற, சுவனத்தின் இன்பங்களை சொல்லுகிற பல்வேறு விதமான உரைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த கிரகண தொழுகைக்கு பிறகு செய்திருப்பதை ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ கிரகணம் ஏற்பட்டு விட்டால் இதுவரை நாம் பார்த்த காரியங்கள் என்னவென்றால், அஸ்ஸலாத்து ஜாமியா என்ற அழைப்பை கொடுக்க வேண்டும், பள்ளிவாசலிலே ஒன்று குழும்ப வேண்டும், இமாம் சப்தமிட்டு ஓத வேண்டும். இந்த கிரகண தொழுகை என்பது ஜமாத்தாக சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. நீண்ட நேரம் தொழ வேண்டும், இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும், ஒவ்வொரு ரக்காத்திலையும் இரண்டு இரண்டு ருக்கூக்கள் செய்ய வேண்டும். இது எல்லாமே ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த அந்த தொழுகை முறை. அதற்கு பிறகு இந்த தொழுகை முடிந்தவுடனே உரை நிகழ்த்த வேண்டும். இந்த பகுதி இல்லாமல், இந்த வணக்க வழிபாடு இல்லாமல் இன்னும் சில வணக்க வழிபாட்டையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஃபஇதா ரஅய்தும் தாலிக, இந்த கிரகணத்தை நீங்கள் பார்த்தால், எல்லா ஹதீஸ்லையும் ரசூலுல்லாஹ் தொழ சொல்லும் போதாக இருந்தாலும் இன்ன பிற வணக்க வழிபாடுகளை பற்றி நன்மையான காரியங்களை பற்றி சொல்லும் போதாக இருந்தாலும், நீங்கள் அந்த கிரகணத்தை பார்த்தால், கிரகணம் உங்களுடைய பகுதியிலே தெரிந்தால், உங்களுடைய கண்களால் பார்த்தால் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப தத்தமது பகுதியிலே இந்த கிரகணம் தெரிய வேண்டும் என்பது இந்த வாசகத்திலிருந்தே நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த கிரகணத்தை நாம் கண்டுவிட்டால், ஃபத நீங்கள் கண்டால், ஃபதுஉல்லாஹ, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். தொழுகை இல்லாமல் இன்னும் பிரார்த்தனை செய்யுங்கள். கப்பிரு, நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். வசல்லு, நீங்கள் தொழுவுங்கள். வத்தசத்தகு, நீங்கள் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவ்வளவு நன்மையான காரியங்களை நமக்கு சொல்லுகிறார்கள். தொழுவுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், தக்பீர் அதிகமாக அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கின்ற தக்பீரை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருங்கள், இன்னும் நீங்கள் தர்மத்தை முற்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு நன்மையான காரியங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஃபைதா ரஐத்தும் ஷைஅன் மின் தாலிக், இந்த கிரகணத்திலிருந்து ஏதேனும் ஒன்றை நீங்கள் கண்டால், ஃபஃப்ஸஉ இலா திக்ரிஹி வ துஆஇஹி வஸ்திக்ஃபாரிஹி, நீங்கள் அந்த அல்லாஹ்வை நினைப்பதின் பக்கமும் திக்ரு செய்வதின் பக்கமும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதின் பக்கமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு நன்மையான காரியங்கள், தர்மம் செய்யுங்க, பிரார்த்த அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, இது எல்லாமே எதற்கென்றால் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஆரம்பத்திலே அஞ்சினார்கள் என்று சொன்னோமே, மறுமை நாள் வந்து விட்டதோ மறுமை நாள் வந்து விட்டதோ என்று பயந்தார்கள் என்று ஹதீஸ்களை எடுத்துக்காட்டினோமே, அந்த மறுமை நாள் வந்து விட்டதோ என்று பயந்து இது போன்ற அமல்களை நன்மையான காரியங்களை நாம் செய்து நம்முடைய மறுமைக்காக சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இவ்வளவு நன்மையான காரியங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது, லக்கது அமர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் அத்தாக்கத்தி ஃபி கஸஃப் ஃபி குசூஃபி ஷம்ஸ், சூரிய கிரகணம் ஏற்பட்ட நாளிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்யுமாறும் கட்டளையிட்டார்கள். அடிமையை விடுதலை செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம். அந்த நன்மையான காரியத்தையும் பிரத்யேகமாக இந்த கிரகணம் பீடிக்கின்ற பொழுது நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஏவி இருக்கிறார்கள். நாம் வாழுகிற இந்த காலகட்டத்திலே அடிமையை விடுதலை செய்வது என்பது கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதரவர்கள் நன்மையிலே விரைந்து சென்றிருக்கிறார்கள், நன்மையை விரைந்து செய்யுமாறு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், நமக்கு அதிகமாக நன்மையை போதித்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த அடிமையை விடுதலை செய்யுங்கள் என்ற கட்டளை ஒரு சான்றாக அமைகிறது.
அப்ப இவ்வளவு பெரிய நன்மையை பெற்றுத் தருகிற ஒரு தொழுகையாக, வணக்க வழிபாடாக, பிரார்த்தனையாக, அல்லாஹ்விடத்திலே கூடுதல் முக்கியத்துவம் பெறக்கூடியதாக இந்த வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. இந்த வணக்க வழிபாட்டை பள்ளிவாசலில் தான் நிறைவேற்றணும் என்று சொல்லியிருந்தோம். அந்த பள்ளிவாசல்ல நிறைவேற்றுகிற பொழுது இந்த தொழுகைக்கென்று பெண்களும் கலந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல கிரகணம் பிடித்து ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிற பொழுது பின்னால ஆயிஷா நாயகி அவர்கள், அஸ்மா பின் அபீபக்கர் ஆயிஷா நாயகி அவர்களுடைய சகோதரி அவர்கள், இப்படி பல்வேறு பெண்கள் இந்த தொழுகையில கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த தொழுகையில பெண்களும் கலந்து கொள்ளலாம் என்பதும் இந்த செய்தியிலிருந்து தெளிவாகிறது. இந்த சந்திர கிரகணம் என்பது வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இரவு ஒரு மணி முதல் இரண்டு நாற்பத்தி மூணு மணி வரை நம்முடைய தமிழகத்தின் பகுதிகளிலே தெரிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பகுதிகளிலே இந்த கிரகணத்தை நீங்கள் கண்டால் இது போன்ற வணக்க வழிபாடுகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதிகமான மக்கள் இந்த வணக்க வழிபாடுகளை செய்து இறைவனிடத்திலே ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு எனது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.